வணக்கம் தோழர்களே. கண்டதேவி என்கிற ஊர்ல புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போன ஆளுநர் ரவி அவர்களை அந்த மக்கள் விரட்டி அடித்திருக்கிறார்கள். போன வேலை புத்தகம் வெளியிடுறது, அந்த அந்த புத்தகம் வெளியிடாம ஆளுநர் துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடி வந்திருக்கிறாருன்ற செய்தி தான் மிக முக்கியமான செய்தியா பார்க்கப்படுது. நீங்க சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் தேவகோட்டைக்கு பக்கத்துலதான் கண்டதேவின்னு இருக்கு. கண்டதேவி பல ஆண்டுகளாக கோயில் பிரச்சனை இருக்கிற ஒரு ஊரு. அங்கே முக்தீஸ்வரர் என்கிற ஒரு சாமி இருக்கு. அந்த கோயில் வடம் இழுக்கிறதுல பெரிய பிரச்சனை வந்துச்சு. எழுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை எல்லா மக்களும் ஒண்ணு மண்ணா நின்னு சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க. இந்த எழுபத்தி ஒன்பதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒடுக்கப்பட்ட தலித் மக்களை மேலும் மேலும் கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டோம், தேர வடம் பிடிக்க விட மாட்டோம் அப்படின்னு மிகப்பெரிய பிரச்சனையை அந்த ஊர்ல செஞ்சிட்டு இருந்தது இடைச்சாதி மக்கள். இதுக்கு இடையில என்ன பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல மிகப்பெரிய பிரச்சனை இந்த கோயிலுக்குள்ள வருது. சின்ன ஊஞ்சான் குளம் அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய கலவரம் வந்து ஐந்துக்கும் மேற்பட்ட தலித்துகள் படுகொலை செய்யப்படுறாங்க. அதுல இது ரொம்ப பற்றி எரிகிறது இந்த ஊரேவும். இந்த ஊர் பற்றி எரிஞ்சதுல இருந்து அப்படியே நிப்பாட்டுறாங்க தேர் திருவிழா எல்லாத்தையும். இந்த தேர் திருவிழாவை நிப்பாட்டி பதினெட்டு வருஷம், அப்போ பதினெட்டு வருஷம் அது பாட்டு சும்மா தான் கிடந்தது. அதுக்கப்புறம் புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவன நிறுவன தலைவர் கிருஷ்ணசாமி அவர் ஒரு வழக்கு போடுறாரு நீதிமன்றத்துல. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வழக்கு தொடர்ந்து தலித்துகள் இந்த கோயில்ல பங்கெடுக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வந்துறாரு. தீர்ப்பு கடுமையானதாக இருக்கு. கட்டாயமா இதுல வந்து எல்லா மக்களும் ஒருங்கிணைந்து தேரை இழுக்கணும், சாமி கும்பிடணும் அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. ஆனா அந்த தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணவே முடியல. அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு வன்முறை அங்க போயிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கட்டாயமா தலித்துகள் பங்கெடுக்கணும்னு அடுத்த ஆண்டு சொல்லப்பட்டாலும் உள்ளேயே நுழைய முடியாத ஒரு சூழல் இருக்கு. அப்புறம் சிபிஎம் போய் ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த வழக்கு தொடுக்கப்பட்ட பிறகு அதுலயும் அதே தீர்ப்பு தான். இது எப்படியாவது இந்த ஆண்டு நீங்க கண்டதேவி தேரை எல்லா மக்களும் சேர்ந்து இழுக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல என் வரதராஜன், அவர் தான் சிபிஎம் மாநில செயலாளரா இருக்காரு. என் வரதராஜன் திண்டுக்கல் சேர்ந்தவர், நன்மாறன் தோழர், அதுக்கப்புறம் தோழர் பாலபாரதி, எல்லாரும் கிளம்பி மாவட்ட ஆட்சியரை பாக்குறாங்க. எப்படியாவது இந்த தீர்ப்பை செயல் திட்டத்துக்கு கொண்டு வரணும், எல்லா மக்களும் சேர்ந்து இந்த கோயில் திருவிழாவை கொண்டாடுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தரணும் அப்படின்னு போறாங்க. போலீஸ் குவிக்கப்படுது, எல்லாம் செய்யப்படுறாங்க. ஆனா உள்ள ஒண்ணுமே நடக்கல. தலித் மக்களை உள்ள நுழையவே விடல. அது குறிப்பிட்ட எண்ணிக்கையில தலித் மக்களை வச்சு ஒரு முடிச்சாகணுமே நீதிமன்ற உத்தரவுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வழியா இழுக்க விட்டுட்டு தேரை இழுக்க விட்டு போயிட்டாங்க. இப்படி தொடர்ந்து பிரச்சனைக்குரிய பகுதியா இருந்து கடைசியில அடுத்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு அந்த தேர் திருவிழா நடக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தேர் திருவிழா நடக்கல. முதல்ல பதினெட்டு ஆண்டு இருந்துச்சு, அப்ப நடக்கல. திரும்ப ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு ஏதோ அரசாங்கம் முன்னாடி நின்னு ஏதோ பண்ணி பார்த்தாங்க, முடியல. திரும்ப பதினெட்டு வருஷம் தேர் திருவிழா நடக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் இங்க ஸ்டாலின் அரசு வந்த பிறகு கடுமையா போலீஸ குவிச்சு ஒட்டுமொத்தமா மக்களை திரட்டி அங்க தேர் திருவிழாவை போன ஆண்டு நடத்தினாங்க. அப்பையும் பிரச்சனை இருந்தது, அப்பையும் பேசினாங்க. இந்த ஊர் தான் கண்டதேவி. ஏன் இந்த வரலாறு சொல்றேன்னா, ஊருக்கு பின்னாடி அந்த கோயிலுக்கு பின்னாடி இந்த வரலாறு இருக்கு. இத பயன்படுத்திக்கிட்டு சங்கிகள் உள்ள நுழையிறாங்க. அதான் முக்கியமான இடம். ரெண்டு சாதிக்கு இடையில பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்றதுக்கு சங்கி முயல மாட்டான். அங்க போய் நாமெல்லாம் இந்துக்கள், சாதி வேற்றுமை மறந்து ஒன்னா நிக்கணும்னு சொல்ல மாட்டான். இங்கிட்டு போய் நீ ஆண்ட சாதி, நீ இப்படித்தான் இருக்கணும், கெத்தா சுத்தணும், மீசையை முறுக்கணும்னு சொல்லி கொடுப்பான். இந்த பக்கம் அப்படியே வந்து என்ன சொல்லி கொடுப்பான், ஏமா நாமெல்லாம் இந்துக்களு, நாங்க பாத்துக்கிறோம், நீங்களும் வாங்க தேர இழுக்கலாம் அப்படின்னு இங்கிட்டு போய் உருட்டுவான். இந்த அயோக்கியத்தனத்தை தான் சங்கிகள் பொதுவாக தமிழ்நாட்டுல பல முறை செய்திருக்கிறார்கள். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு தான் இங்கேயும் வேலை நடக்குது. இந்த சமயத்துலதான் கண்டதேவியின் கூட கோயில் வரலாறு, அந்த தேருடைய வரலாறு, இதையெல்லாம் வந்து புத்தகமா எழுதியிருக்கு ஒரு சங்கி. அந்த சங்கி இவரை கூப்பிட்டு, ஆளுநரை கூப்பிட்டு அந்த புத்தக வெளியீட்டு விழாவை அந்த ஊர்ல நடத்துது. அந்த புத்தக வெளியீட்டு விழாக்காக தான் ஆளுநர் சங்கி போயிருக்காப்ல. போனா அங்க எதிர்த்தரப்பு மக்கள், தலித்துகள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கணும். அந்த புஸ்தகத்துல இருக்கிறது வரலாறே கிடையாதுயா, இது எங்க ஊர் வரலாறே கிடையாது, இது ஆரிய பார்ப்பன வரலாறு, இது சங்கிய வரலாறு, இதுக்கு நாங்க ஒண்ணும் இது பண்ண முடியாது, முதல்ல இந்த வரலாற்று புத்தகம் தூக்கிட்டு ஓடி போயிருங்கன்னு சொல்லி ஊர் பொதுமக்கள் அங்க வட்டாட்சியர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எல்லாரும் சேர்ந்து நின்னுகிட்டாங்க. இங்க யாரும் உள்ள வரக்கூடாது, வந்து புஸ்தகம் வெளியிடுறேன் அதை வெளியிடுறேன்னு வந்து உருட்டிட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால கடுமையான நெருக்கடி ஆகி போச்சு. மாவட்ட ஆட்சியர் ஆளுநர்கிட்ட கேக்குறாங்க, சார் இது பெரிய பிரச்சனையாயிரும், ஏற்கனவே இங்க பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, நீங்க வந்து வேற எண்ணெயை ஊத்தி விட்டு போயிடாதீங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்னு ஆளுநரை மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கிட்டார். இதுல வேற வழி இல்லாம இம்புட்டு தூரம் வந்துட்டேனே அப்படின்றக்காக நான் பேசிட்டு போயிடுறேன் அப்படின்னு ஆளுநர் ஒரு ஸ்பீச்ச கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அந்த ஸ்பீச்ல என்ன பேசினார்ன்றது முக்கியம். ஆங்கில ஆட்சி காலத்துல நம்மளெல்லாம் பிரிக்கிறதுக்கு சூழ்ச்சி செஞ்சாங்க, அதுபோல இந்தியா விடுதலை அடைஞ்சு பிறகு இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் நம்மளை பிரிக்கிறதுக்கு சூழ்ச்சி பண்றாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. அதாவது திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டுக்குள்ள இந்துக்களிடையே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துறாங்கன்றாங்க. உங்களுக்கு புரியுதா? அங்க தலித்துகளை கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டான், தலித்துகள் தேர தொட்டா தீட்டாயிருன்னுவான், தலித் மக்களை அடிச்சு கொலை பண்ணுவான், பல முறை கோர்ட்டு ஆர்டர் போட்டு அந்த ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாம ஆக்குவான். இந்த சாதி வெறியர்களோட உட்கார்ந்து சாதி இல்ல நாமெல்லாம் இந்துக்கள் அப்படின்னு பேச வக்கற்று போய் நாங்க நம்மளை பிரிச்சாளுகிற வேலையை இவங்க செய்யறாங்க அப்படின்னு ஒரு அயோக்கியத்தனமான கருத்தை இவர் பேசியிருக்கிறார். இது எவ்வளவு மொன்னத்தனமான்னு பாருங்க. பிரித்தாளுகிற வேலையெல்லாம் பண்றது நீங்க, சாதி ஒழிப்புக்கான அவ்வளவு வேலையும் இங்க திராவிட அரசுகள் பண்ணியிருக்கு. அதனுடைய ஒரு முகமா பாத்தீங்கன்னா நீங்க உள் ஒதுக்கீட்ட சொல்லலாம். அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு குதிட்டு ஒடுக்கப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களா இருக்கிறவங்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது, எல்லா சாதிக்காரர்களும் ஒன்னா ஒரே இடத்துல குடியிருக்கணும்ன்றதுக்காக இங்கே சமத்துவபுரங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. அப்புறம் சாதி திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு வேலை வாய்ப்பிலும் கல்வியில் முன்னுரிமை கொடுப்பது. எத்தனையோ திட்டம் இருக்குங்க. சாதி மறுத்தவர்களுக்கான திட்டங்கள், சாதி ஒழிப்புக்கான திட்டங்கள் இங்க எவ்வளவோ இருக்கு. ஆனா அதெல்லாம் ஓரமா தூக்கி வச்சுட்டு இந்திய விடுதலைக்கு பின்பு இங்கு ஆட்சி செய்தவர்கள் நம்மை பிரிவினைவாதம் பண்றாங்க, நம்மளை பிரிக்கிறாங்க அப்படின்னு உருட்டி இருக்கு இந்த சங்கி. இங்க இந்து தர்மத்தை கொரோனாவை போல, டெங்குவை போல, மலேரியாவை போல ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இது என்ன நியாயம் என்று நியாயம் கேட்டிருக்காரு. அதாவது உயர்கல்வி நிலையத்துல போய் உட்கார்ந்துகிட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்ற அறச்சங்கி முழுச்சங்கி எல்லாம் அதெல்லாம் பேசவே கூடாது. ஏன் சனாதனத்தை ஒழிக்கணும்ன்றோம்? ஏன் சனாதனம் அவசியமற்றதுன்றோம்? ஏன் சனாதனம் கேடுகட்டதுன்றோம்? சனாதனம் என்பது பிரிவினைவாதத்தினுடைய உச்சபட்ச சூத்திரம் தான் சனாதனம். நான் மேலேயே இருப்பேன், நீ கீழே தான் இருக்கணும், அதுதான் உன் தர்மம். நீ பார்ப்பனர்களுக்கு அடிமையா இருப்பதுதான் உனக்கு வாய்க்கப்பட்டது, உன் விதி. அதனால நீ என் காலடியிலே கெட, எனக்கு அடியாளா வேலை பார்த்துட்டே இரு அண்ணாமலை மாதிரி, எனக்கு அடியாள் வேலை பார்த்துட்டே இரு தமிழிசை மாதிரி, வானதி சீனிவாசன் மாதிரி அடியாள் வேலை பாரு அப்படின்னு சொல்றதுதான் சனாதனம். அதிகார மையத்தினுடைய உச்சத்துல நாங்க இருப்போம். பிற்படுத்தப்பட்டவனும் தலித்தும் சண்டை போட்டுக்கிட்டு தெருவுல நிக்கணும், ரவுடித்தனம் பண்ணிட்டு நிக்கணும். நாங்க அதை வச்சு உள்ள மேல இருந்துகிட்டு இருவோம், நீ ஏன் கூட சண்டை போடக்கூடாது. எல்லா பாதகங்களுக்கும் அடிப்படையானது சனாதனம். பிறப்பில் வேறுபாடு கற்பிப்பது சனாதனம். நான் மேல இருப்பேன், நீங்க எல்லாம் எனக்கு அடிமைடான்னு சொல்றது ஆரிய பார்ப்பன சனாதன கும்பல். இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டு இதை ஒழிக்கணும். மனுஷனுக்கு மனுஷன் சமமா இருக்கணும், மனுஷனுக்கு மனுஷன் சமமா மதிக்கப்படணும், சமூக நீதி வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும், வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் எல்லாரும் மேல வரணும், சரிசமமான ஒரு சூழலை மனிதர்களுக்குள்ள உருவாக்கணும்னு சொன்னா அதுக்கு இடையூறா இருக்கிற இந்த சனாதனத்தை டெங்குவை போல, மலேரியாவை போல, கொரோனாவை போல ஒழிச்சு கட்டணும்னு சொன்னா உங்களுக்கு ஏன் எரியுதுன்னு நான் கேக்குறேன். அதத்தான் அங்க நம்ம ஜி பேசியிருக்காப்ல. இந்த புனிதமான மண்ணில் பக்தி வழி பரவியதே நம்ம நம்ம அடையாளம் அப்படின்னு இருக்காரு. நம்ம அடையாளம் பக்தியா? யார் சொன்னா? உன் அடையாளம் பக்தியா இருந்தா ஏன் தலித்துகள் உள்ள முறையில பள்ளர் சமூக மக்கள் ஏன் உள்ள வர முடியல? தேவேந்திர குல வேளாளர்கள் ஏன் உள்ள வர முடியல? ஏன்னா நீ அவங்கள தலித்தா தான் வச்சிருக்க, ஒடுக்கப்பட்டவர்களா தான் வச்சிருக்க, அவங்க மேல வந்துடக்கூடாதுன்னு தெளிவா இருக்க. ஆனா வந்து எங்களை சோப் போட்டு விடணும் அப்படின்னா நாமெல்லாம் ஒண்ணு, பக்தி வழியாக எல்லாரும் ஒன்னா நிக்கணும், அதுதான் நம்ம அடையாளம். எங்க அடையாளம் பக்தி கிடையாது, எங்கள் அடையாளம் சமூக நீதி, எங்கள் அடையாளம் எல்லோரையும் சமமாக மதிப்பது, எங்கள் அடையாளம் சமத்துவமான வாழ்க்கையை, சகோதரத்துவமான வாழ்க்கையை, சமூக நீதி வாழ்க்கையை சகலருக்குமாக உருவாக்கி கொடுப்பது. இதை நாங்க அடையாளமா வச்சிருக்கோம். நாங்க சாமி கோயிலுக்குள்ள நாங்க தான் உட்கார்ந்துருப்போம், நீ கருவறைக்குள்ள எட்டி பார்க்க கூடாது, எட்டாலும் நின்ன சாமியை கும்பிட்டு கிளம்பிருன்னு சொல்றது உங்க அடையாளம். நல்ல ஒரு இணக்கமாக இருந்தால் சாதிக்க முடியாததையும் சாதிக்கலாம். நான் நல்லவங்க எல்லாம் ஒன்னா இருந்தா அப்ப என்ன அர்த்தம்? நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் ஒன்னா இருக்கணும், நாமெல்லாம் ஒன்னா இருந்தா திராவிட இயக்கங்களை முடிச்சிடலாம் அப்படின்றதா அதுக்குள்ள இருக்கிற அரசியல். நாங்க ஒன்னாதான் இருக்கிறோம், சங்கிகளை மட்டும்தான் தனியா பிரிச்சு வச்சிருக்கோம். இங்க எந்த மதம் எந்த சாமியை கும்புறவங்களும் நாங்க ஒன்னாதான் இருக்கோம், அண்ணன் தம்பியை தான் பழகுறோம், யாரையும் தள்ளி நில்லு நாங்க சொன்னது கிடையாது. இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இங்கே நாங்க ஒன்னா நின்னு போராடி பெற்றதுதான் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி வரலாறே. மொழியா இந்திய திணிக்க வரையா போராடுவோம், இந்திய திணிக்க மாட்டோம்னு எழுதி கொடுத்துட்டு போவீங்க. இருமொழி கொள்கை, ஆமா எங்களுக்கு ரெண்டு மொழி தான், மூணாவது மொழியை ஒன்ன திணிச்சேன்னா அடிச்சு மூஞ்சிய உடப்பேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதையும் நாங்கள் போராடி பெற்ற உரிமைதான். அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு போராடி பெற்ற உரிமைதான். இப்போதும் ஒரு ஒரு இடத்துலையும் நாங்கள் போராடி போராடி அதுவும் குறிப்பிட்ட சட்ட போராட்டத்தையும் நடத்தி நாங்கள் வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு எதிராக ஸ்ட்ராங்கா நின்னுகிட்டே இருக்கோம். இதுல என்ன வைத்தறிச்சல்னா, பக்தி மார்க்கம்ன்ற பேர்ல அங்க இருக்கிற பிரச்சனைய பத்தி பேசாம நாம இந்து சந்து பொந்துன்னு பேசி அங்க ஒரு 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 ஓட்டு பொறுக்குகிற ஒரு சூழலை உருவாக்கலாம்னு ஜி நினைச்சாரு. ஆனா அங்க இருக்கிற தலித் மக்கள் வாயில அடிச்சு அனுப்பி விட்டாங்க. ஏ போயா, பல ஆண்டுகளா இங்க என்ன உள் உள்நாட்டுல நடந்துட்டு இருக்கு, வரலாற்று புஸ்தகம் எழுத சொன்னா எங்களை பூரா எதிரிகளா எழுதி விட்டுட்டு இங்க இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் மூடி மறைச்சிட்டு இதுவா உண்மையான வரலாறு? உண்மையான வரலாறு இங்கே பதினெட்டு வருஷமா ஏன் தேர் திருவிழா ஓடல எழுது, ஏன் தேர் திருவிழாவுல தலித்துகள் பங்கேற்க கூடாது எழுது. அப்ப உண்மையான வரலாற்றை நீ மூடி மறைச்சு அதை ஒரு ஒரு இது பண்ணி பாப்ப, அப்படியே மொழிகி விட்டு போலான்னு பாப்ப, நாங்க வேடிக்கை பார்ப்போமான்னு மக்கள் திரண்டு அடிச்சு வெளுத்து ஓட விட்டுருக்கிறாங்க நம்ம ஜிய. துண்டை காணாம் துணியை காணான்னு ஸ்பீச்சை மாத்திரம் கொடுத்துட்டு புஸ்தகமே வெளியிடாம ஓடி வந்திருக்காரு. அப்புறம் தமிழ்நாட்டுல வேற எதுனா எதிர்பார்ப்பீங்க? நாங்கெல்லாம் சமூக நீதியை நேசிக்கிறவங்க, எங்க மக்கள் யாரா இருந்தாலும் சமூக நீதியின் பக்கம் நிக்கிறவங்க. அப்புறம் பொய்யா ஒரு வரலாற்றை திரிச்சு இந்த வடநாட்டுல செய்யற மாதிரி இங்க உள்ளடி வேலை பார்க்கலான்னா வச்சு செஞ்சுதான் அனுப்புவாங்க. அப்படிதான் செய்யப்பட்டிருக்காரு நம்ம G R S S Ravi.